வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே இவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்மளோட ரிஷி பாலாஜி இருக்கான். அவன் வந்து இன்றைக்கி ஜப்பானை பேசியே தீரணுங்கிறான். ஏன்னா நான் நிறைய வாட்டி ஜப்பானை பேசிட்டேன். ஸோ வாரன் பஃபெட்டில் ஆரம்பித்து ஜாப்பனீஸ் எக்கானமிக்கு போகணுங்கிறான். கடைசியில் இவி இண்டெக்ஸையும் அந்த செமிக்ளூட்டைடு மாத்திரை பற்றியும் பேசலாம்னு சொல்லியிருக்கான். அதுக்கு டைம் இருக்குமான்னு தெரில. பட் இப்போ நம்ம ஜாப்பனீஸை பற்றி பேசலாம். படா.
எஸ் சார், இப்போ வாரன் பஃபெட் என்ன பண்ணார்னா வந்து he has taken position in 5 Japanese trading houses.
டேய், பொசிஷன் தான் எடுக்கலடா, 9% வாங்கிட்டான் இப்போ.
9% வாங்கிட்டார். ஆமாம், அதை போட்டு
ஆமாம். ஸோ மிட்சுயி, மிட்சுபுஷி, ஒன்று
மாரிபெனோ அண்ட் சுமிட்டோமோ.
இதெல்லாம் என்ன தெரியுமா? இது ட்ரேடிங் ஹவுஸ்ன்னு பேர். ஆக்சுவலாக ட்ரேடிங் ஹவுஸ்லாம் கிடையாது.
ம்
இவன் எல்லாத்துலேயும் இருப்பான். சுமித்தோனா ஃபைனான்ஸில் இருப்பான், கெமிக்கல்ஸில் இருப்பான், இன்சூரன்ஸில் இருப்பான், நிறைய மேனுஃபேக்சரிங்கில் இருக்கான். மிட்சுபுஷின்னு இருக்கிற கம்பெனி வந்து ஊசியிலேருந்து ஒரு காலத்தில் பிளெயின் வரைக்கும் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ மிட்சியும் அது மாதிரி. இதெல்லாம் வந்து பிஃபோர் வேர்ல்டு வார் 2 ஜைபுஸ்தூஸ்ன்னு இருந்தது. They will make everything from matchstick to aircraft எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வேர்ல்டு வார் 2க்கு அப்புறமா இவங்கள பிரித்து உடச்சி பீஸ் பீஸ் ஆக்கினாங்க. இது இருக்கிறதுலே பெரிய ஜைபுஸ்து வந்து நொமூரான்னு ஒரு கம்பெனி இருந்தது.
ம்
அந்த நொமூராவை பார்ட் பார்ட்டாக கட்டிட்டாங்க. ஸோ இப்போ அமெரிக்காலலாம் இது மாதிரி கம்பெனி கிடையாது. இது வந்து கங்காலரமேட் வந்து பெர்க்ஷயர் ஹத்வே தான். இங்கே வந்து இது மாதிரி கம்பெனி வேர் it is ஒரு ரூஃபுக்குள்ளேயே பல கம்பெனி இருக்கும். மிட்சுயி, மிட்சுபுஷி. இப்போ நம்ம ஊரில் மிட்சுபுஷி காரும் இருக்குது, பஜேரோ காரும் இருக்குது, மிட்சுபுஷி ஏசியும் இருக்குது.
ம் ஏர் கண்டிஷனர்.
ஆனால் நம்ம ஊரில் கிடையாதுன்னு நினைக்கிறேன். மிட்சுபுஷி பேங்க்கும் இருக்குது, அப்புறம் லிஃப்ட்டும் இருக்குது. ஸோ இது மாதிரி வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்ணுற கம்பெனி. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்பெனியில் இனிஷியலி கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் 90 வயசுக்கு மேலே ஃப்ளைட்டை ஏறி ஜப்பானுக்கு போய் இந்த மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பேசிட்டு 9.9% வரைக்கும் ஸ்டேக் வாங்கிட்டான் இந்த கம்பெனியெல்லாம். இப்போ என்னது இதை பற்றி?
சார், இப்போ பேசிக்காக பஃபட் என்ன பண்ணார்னா சார், அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஜப்பானுக்கு போயிட்டு 9%க்கு ஏற்றுனதா நீங்கள் சொன்னீங்க ஸ்டேக்கு. அதுக்கு முன்னாடி வந்து கிரெக் ஏபிளும் பஃபட்டும் வந்து ஜப்பான் போய்
ஜப்பான் போகிறதுக்கு முன்னாடியே வாங்கிட்டான்.
ஜப்பான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து ஜப்பனீஸ் பேங்க்குக்கு போயிட்டு 0.5%ல் வந்து
0.18 ஒரு இடத்துல, இன்னொரு பேங்க்கில் 0.5.
0.5. ஓகே.
ஆமாம், அவன் என்ன பண்ணான்னா ஜப்பானில் பாவம் பேங்க்கில் யாருமே கடன் வாங்கலைன்னு அங்கேயே ஒமாஹாவில் உட்காந்துட்டே ஒரு ஃபோன் அடித்தான். யாருன்னா எனக்கு கடன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கீங்களோ கடன் கொடுங்கன்னு.
ஒரு எல்லா பேங்க்கும் ஓடி வந்து கடன் கொடுத்தாங்க. 10 வருஷமோ 20 வருஷமோ நான் மறந்துட்டேன். அவ்வளோ வருஷத்துக்கு காசே கேட்கக்கூடாது. வெறும் ஒரு பேங்க்குக்கு 0.5%, ஒரு பேங்க்குக்கு 0.18% மட்டும் இன்ட்ரெஸ்ட் தருவேன். எண்ணில் கடன் வாங்கிப்பேன். எண்ணில் கடன் வாங்கி அப்படியே டப்புன்னு இந்த கம்பெனியெல்லாம் வாங்கிட்டான். 5 கம்பெனி. இன்ட்ரெஸ்ட் வந்து 0.18. அவன் வாங்கின டிவிடெண்ட் ஈல்டு 5%. ஸோ டிவிடெண்ட் ஈல்டுனா இதை பாண்டு மாதிரி கன்சிடர் பண்ணேன்னா, இவன் வாங்கினது 0.18, 0.5 கடன் இன்ட்ரெஸ்ட்டு, டிவிடெண்ட் ஈல்டு 5%. ஸோ கடனை வாங்கி கடனை வந்த வர டிவிடெண்ட்லேருந்தே கடன் வச்சிடலாம். இது மாதிரி வாங்கிட்டு கொஞ்ச நாள் இருந்தார். அப்புறம் தாத்தா என்ன பண்ணார், பொழுது போதன்னு ஒரு நாளைக்கு டோக்கியோ போனார். சடனாக டோக்கியோவில் போய் இந்த கம்பெனியெல்லாம் பார்த்தாரு. ரொம்ப பிடிச்சிருக்குன்னாரு. சரி, இப்போ நம்ம பணத்தை வச்சே கொஞ்சம் வாங்குவோம்னு நம்மகிட்ட கேஷ் பைல்லேருந்து கொஞ்சத்தை போட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் 9% ஆக்கிட்டார் தான் பண்ணார்.
சார், இப்போ வந்து பஃபட் வந்து நோட்டீஸ் பண்ணி ஜாப்பனீஸில் வந்து கார்ப்பரேட் கவர்னன்ஸு எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு பார்த்து எக்கானமியும் வந்து after the deflationary crisis of about 40 years is coming to a trajectorial எண்டுன்னு சொல்லிட்டு பஃபட் வந்து இந்த கம்பெனிஸில் நல்ல பெரிய பொசிஷன்ஸாக எடுத்திருக்கு.
ட்ரஜெக்டோரியல்னா உங்களுக்கு புரியல. இந்த டீஃப்ளேஷனரி பீரியட் ஓவர் அப்படின்னு எடுத்து ஒரு பெட்டு வச்சு இதை வாங்கினார்.
இப்போ பஃபட்டுக்கு என் டீவேல்யூவேஷன் பற்றி வந்து ஒரு கவலையே கிடையாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் ஆல் his மணி வந்து has borrowed in yen and is paying back in yen.
ஆமாம், பட் இன்னும் சந்தோஷம். ஏன்னா என்ன கீழே கீழே விழ விழ அவனுக்கு டாலர் ஃபஸ்ட்டு வச்சுருக்கான் நிறைய பேங்க்கில்.
டாலருக்கு வந்து அப்ரிஷியேட். ம்.
For same dollar he will get yen value ஏறாது, கடன் ஃபிக்ஸடு.
ம்.
பட் வச்சிருக்கிற டாலருக்கு இன்னும் என் கிடச்சுட்டே போகும்.
ம்.
ஸோ கடன் வாங்கியிருக்கிற வேல்யூ இருக்குல்ல, கடன் வாங்குறச்சா 120 எண்ணு, திரும்பி கட்டுறச்சா 160 எண்ணு. ஸோ அவன் டாலர் ஆல்ரெடி வச்சிருக்கிறான். So he has to pay lesser dollars than what he borrowed. In case அது வேண்டான்னு டிசைட் பண்ணிட்டார்னா ஈல்டுலேருந்தே குறைச்சிடலாம். ஸோ இதை வந்து ஒரு ஹெட்ஜ் மாதிரி வச்சுருக்கான். That is dollar value கீழே விழுந்துருச்சு, என் 120லேருந்து 90க்கு போயிடுச்சுன்னா என்லேருந்தே பணத்தை எடுத்து அடைச்சிருவார். என் கீழே போயிட்டே இருந்ததுன்னா டாலர் வச்சவே வச்சுருக்காரு 200.
டாலர் வச்சு
ஸோ இந்த வந்து இது எப்படின்னா பூவா தலையா ட்ரேடில் heads I win tails you lose மாதிரி கேம் மாட்டார். இந்த எண்ணு கீழே இறங்குறது கூட அவருக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன் அட்வான்டேஜ்னால் இந்த கம்பெனியெல்லாம் வந்து ஜப்பான் பிஸ்னஸ் ரொம்ப கம்மி, எல்லாமே வெளிநாட்டில் தான் பிஸ்னஸ்ஸு. ஸோ பிஸ்னஸ் எல்லாம் டாலரில் இருக்குது. இருக்கிற ட்ரேடெல்லாம் எண்ணில் இவர் மேனுஃபேக்சர் பண்ணி டாலரில் சப்ளை பண்ணுறதுனால என் இறங்க இறங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறது will become more profitable.
யென்ல.
So export பண்ணிகிட்டே இருப்பான். So these companies will become more valuable because for same they will be able to do more exports. ரூபா சீப்பானா திருப்பூர்லாம் ஒரே சந்தோஷம், ஐடி இன்ஃபோசிஸ்லாம் சந்தோஷம் மாதிரி இந்த கம்பெனிக்கெல்லாம் என் சீப்பானா சந்தோஷம். இப்போ என் சீப்பாகும்னு எப்படி அவர் கால்குலேட் பண்ணார்னா, அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் வரும்னு தெரிஞ்சு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற போகிறதுன்னு தெரியும். ஜப்பானில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்ற மாட்டான்.
ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியல் வந்து ரெண்டு எக்கானமிக்கும் பெருசாகிட்டே போகும். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால yen வந்து குறைஞ்சுட்டே போகும். அவர் வாங்குறச்ச 120 இருந்த எண்ணு இப்போ ஆல்மோஸ்ட் 160 yen ஆயிடுச்சு. ஸோ ஒரு 30% ப்ராஃபிட்டை அந்த yen டிப்ரிசியேஷன்லேயே பண்ணிட்டார். நம்மளும் போன வருஷமும் அதுக்கு முன்னாடி வருஷமும் வாங்க ஆரம்பித்தோம். நம்மளுக்கும் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் டெஃபினட்டாக கிடச்சிருக்கும்.
சார், இப்போ வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டுக்கு வந்து basically if yen is devaluing, it is beneficial for the export market. இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் ஜப்பான் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நாங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நாங்கள் ஏற்ற போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், என்ன அங்கே அவன் 5.5ல இருக்கான், இவன் 0.1ல இருக்கான்.
ஆ. ம்.
கொஞ்சம் 0.1 ஏற்றதுக்கு முன்னாடியே கண்ட்ரி ரெசெஷனில் போயிடுச்சு.
ம்.
அதனால் இன்னும் 2 6 மாதத்துக்கு ஏற்ற மாட்டான்.
ம்.
ஏற்றினா கூட 0.2 தான் ஏற்றுவான்.
ம்.
5.5 எங்கே இருக்குது, 0.2 எங்கே இருக்குது?
கரெக்டு.
அதனால் இப்போதைக்கு ப்ராப்ளமே கிடையாது. என்ன இன்னும் வீக்காக தான் போகும். இன்னும் அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே குறைக்க முடியல. இப்போ வந்து யூரோப் யூனியன் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்போம், அமெரிக்கா வேறு பாதை, எங்கள் பாதை தனினா அடுத்த நாளே இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சு. ஸோ அதனால் இப்போதைக்கு அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் குறையாது. திரும்பி 2% இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போதைக்கு வராது. அடுத்த 1.5 வருஷத்துக்கு இது வந்து 3 கீழே போகாது. 5.5லேருந்து 3 கீழே போகாது 2 வருஷத்துக்கு. 2 வருஷத்துக்கு இது 3க்கு வராது. ஜப்பான் 1க்கே வராது. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் டிஃப்ரென்ஷியல் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஸோ ஜப்பான் இன்ஃப்ளேஷன் ஏறணும்னா சம்பளம் ஏறணும். People should demand more. அங்கே ஜப்பானில் எவனும் சம்பளமே கேட்க மாட்டேங்கிறான். ஸோ அங்கே வந்து இன்ஃப்ளேஷனே இப்போதைக்கு வராது. வந்தாலும் ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். இங்கே ஒரு இன்ஃப்ளேஷன் இப்போதைக்கு கண்ட்ரோலில் வராது. இப்போ ஆல்ரெடி 30% போட்டு அவர் அடிச்சிட்டார் தாத்தா. பட் இன்னொரு 10% போனால் போகிறதுன்னு தாத்தா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது,
சார், இப்போ பார்த்தீங்கன்னா yen devalue ஆச்சுன்னா சார், இப்போ வந்து இம்போர்ட் ஃபார் ஜப்பான் காஸ்ட்லி ஆகும். பட் ஆனால் எனக்கு இன்னொரு இது நான் என்ன கண்டுபிடிச்சேன்னா, ஜப்பான் வந்து ட்ரேட் சர்ப்ளஸ் தானே சார்?
ஆமாம், ஜப்பான் ஒன்றுமே இம்போர்ட்டே பண்ண மாட்டான்னு, அதனால தான் இம்போர்ட்டே பண்ண மாட்டோம். ஜாதி தான்.
பட் ஆனால் இன்னொன்று வந்து ஜப்பானோட மெயின் என்ன சொல்கிறது, ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இம்போர்ட் பண்ணுறாங்க. பட் இண்டஸ்ட்ரியல் ஹெவி கூட்ஸ்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
பட் ஜப்பானில் பாப்புலேஷன் ரொம்ப, ஆமாம், ஜப்பான் பாப்புலேஷனே கம்மி, இன்னும் ஃபாஸ்ட்டாக குறைஞ்சுட்டே இருக்குது.
ம். ம்.
என்னத்தை பெருசாக ஃபுட்டு இன்க்ரீஸ் ஆக போகிறது? அவன் சாப்பிட்றதெல்லாம் அங்கேயே தான் வரும். அங்கே நீ போய் ஜப்பான் பார்த்தேன்னா யாருமே கிரெடிட் கார்டே யூஸ் பண்ண மாட்டான். வீடு விலையே ஏறாது, ரியல் எஸ்டேட்டும் கிடையாது, இதுவும் கிடையாது. எவ்வளோ பெருசாக சாப்பிட்ற போகிறாங்க. ஜப்பானில் குழந்தைய பிறக்க மாட்டேங்கிறது, நிறைய எம்டி வில்லேஜஸ்லாம் இருக்குது.
ம்.
ஸோ அவங்களுக்கு இந்த problem. So import will be stagnant, export will keep on rising. So they will get more dollars. அந்த டாலரை என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவனும் ட்ரெஷரி தான் வாங்குவான். அதனால தான் இப்போ இந்த யூஎஸ் ஸ்டீலுங்கிற கம்பெனியை ஜப்பான் வாங்குறேன்னு சொல்லிட்டான். உடனே பைடன் அதை வாங்கக்கூடாதுன்னாரு.
ம்.
So they have lot of dollars. Sony வந்து என்ன சொன்னான், நான் வேணால் பேரமௌண்ட்டை கேஷ் கொடுத்து வாங்கி, ஆல்ரெடி கொலம்பியா பிக்சர்ஸை வாங்கிட்டான்.
ம்.
பேரமௌண்ட் வேணால் நீயும் விற்றுட்டேன்னா உந்தியும் வாங்கிக்கிறேங்கிறான். ஸோ சோனிட்ட காசு இருக்குது, எல்லா கம்பெனிலையும் காசு இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தேன்னா எல்லாம் நீங்கள்லாம் டெஸ்லா டெஸ்லான்னு பார்த்துட்டே இருக்கீங்க. இந்த சைடில் டொயோட்டா பாட்டுக்கு வந்து ஹைப்ரிட்னு ஒன்று கொண்டு வந்து மார்க்கெட்டை கேப்சர் பண்ணிட்டான்.
ஹைப்ரிட்.
டெஸ்லா வந்து எப்போதும் நியூஸில் இருக்கும், டொயோட்டா நியூஸ்லேயே இருக்காது. ஸோ இது மாதிரி நிறைய கம்பெனி இருக்குது. ஸோ நம்ம வந்து இது மாதிரி கம்பெனியை தான் நம்ம பார்க்கணும்.
சார், இப்போ இன்னொரு கேள்வி இருக்குது சார்.
சொல்லு.
இப்போ பேங்க் ஆஃப் ஜப்பான் வந்து ஏன் ஒரு மானிட்டரி பாலிசி இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணுறாங்க சார்?
ஏன்னா விலைவாசி எப்படின்னா, இன்ஃப்ளேஷனுங்கிறது வந்து ஹை பிபி மாதிரி, இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்கிறது மருந்து கொடுத்தேன்னா அது குறைஞ்சிரும். மந்த்து எப்படி லோ பிபிக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. பிபி குறைஞ்சிருச்சுன்னா சலைனை போட்டு தான் ஏற்றணும், எனர்ஜி கொடுக்கணும். அது மாதிரி இது வந்து ஒரேடியாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏற்றி அடித்து எக்கானமியை காலி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன காற்றடிச்சாலும் அந்த இன்ஃப்ளேஷனே வரமாட்டேங்கிறது ஜப்பானில். மக்கள்லாம் அவ்வளோ தூரம் ஸ்கார் ஆகிட்டாங்க. எவனும் ஜப்பானில் ஸ்டாக் மார்க்கெட்லேயே போட மாட்டான். எல்லாரும் பேங்க் பாண்டும் வாங்க மாட்டான், ஏன்னா கேஷாகவே வச்சுட்டு இருக்கான். ஸோ யாருமே பணத்தையும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறான், குட்ஸும் வாங்க மாட்டேங்கிறான், கன்சம்ஷனே கிடையாது ஜப்பானில். இப்போ ஜப்பானுக்கு போனால் தான் புரியும். நான் இப்போ ஜப்பான் போயிட்டு வந்தேன். அவன் என்னடான்னா இன்னும் இது கூட வச்சுருக்கான். எது பழைய காலத்து விசிஆர்லேருந்து எல்லாம் இருக்குது ஜப்பானில். ஜப்பானுக்கு போனேன்னா வேறு உலகத்துக்கு போன மாதிரி இருக்கும். லவுஞ்சு கிடையாது, கிரெடிட் கார்டு கிடையாது, இந்த இது இந்த கார்டு டேப் பண்ணிலாம் பேமெண்ட் எல்லாமே கேஷ் தான்.
சார், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து எங்கள் இன்ஃப்ளேஷன் டார்கெட் வந்து 2%, அதுக்கு மேலே போனால் நாங்கள் ரேட்டை ஏற்றுவோம், அதுக்கு கீழே வந்தால் நாங்கள் வந்து மானிட்டரி பாலிசி is பண்ணுவோம்.
இவனும் அதே தான் சொல்லிடுறான், 2%. ஆமாம், இவனும் அதே 2% தான். 40 வருஷமாக 2%-ஏ வருதே ஜப்பானில்.
அது ஏன் சார் வர மாட்டேங்குது?
சி, எக்கானமிங்கிறது வந்து மெயின்லி சைக்காலஜி. நிறைய பணம் கையில் இருந்தாலும் நான் கன்சியூம் பண்ணணும்னு ஒன்ட்டு இருக்கணும். நீ வந்து இது பேர் லிக்விடிட்டி ட்ராப். எவ்வளோ காசு கொடுத்தாலும் ஜாப்பனீஸ் அதை வாங்கி வாங்கி பேங்க்கில் வச்சுக்கிறானே தவிர ஜப்பான்காரன் செலவே பண்ண மாட்டேங்கிறான். செலவு பண்ணால் தானே எக்கானமி க்ரோ ஆகும்.
சார், இதே மாதிரி சைனாக்கும் வந்து ஒரு டிஃப்ளேஷன் கிரைசிஸ் இருக்கு.
டெஃபினட்டாக வந்துருச்சு. சைனா வந்து அடுத்த ஜப்பான். பட் ஏன் சைனா ஸ்டாக் வாங்காதன்னு உன்ட்ட நான் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கேன்னா, சைனா வந்து ஜி ஜின்பிங்னு ஒரு அத்தாரிட்டேரியன் ரெஜீமு, ரைட்டா?
ம்.
அடுத்த நாளைக்கே இதெல்லாம் செல்லாதுன்னுவான், ரைட்டா? இப்போ வந்து ஜப்பானில் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் தான், அவன் சுட்டாங்க இப்போ, ஷின்சோ ஆபின்னு.
ஷின்சோ அபே.
அவன் வந்து ஆரம்பித்தான் இந்த ரிஃபார்ம் ப்ராசஸ் ஆரம்பித்து, அது ஒரு 3 வருஷம் ஆகி தான் இப்போ இது வெளில வரலாமான்னு வெளில வருது. ஸோ ஷின்சோ ஆபி பீரியடில் தான் இது மெதுவாக ஜப்பான்லேருந்து இன்ஃப்ளேஷன்லேருந்து வெளில வருது. குழந்தை பிறக்கிறது ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ்னால் குழந்தை பர்த் ரேட்டே விழ ஆரம்பிச்சிடும். எப்போ எக்கானமி நல்லா இருந்தால் பர்த் ரேட் நல்லாயிருக்கும், எக்கானமி நல்லா இல்லைன்னா பர்த் ரேட்டு குறைஞ்சிரும். ஏன்னா வந்து குழந்தையில வந்து அசெட்டாக பார்க்காம லைபிலிட்டியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போ நம்ம. முன்னெல்லாம் நிறைய குழந்தைகள் பிறந்தால் நிறைய பிஸ்னஸ் நடக்கும், இன்னும் குழந்தைகள் வேலைக்கு போகும்னு இருக்கும். அப்புறம் எவ்வளோ குழந்தைகள் சர்வைவ் ஆகும்னு தெரியாது. இப்போ அப்படி கிடையாது, இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டியும் கிடையாது. இப்போ உங்கள் அப்பா உன்னை வந்து ஒரு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு 12ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காரு அது மாதிரி ஆள் வச்சுருக்கிறாரு. அப்போ எவ்வளோ ரிஷி பாலாஜி அவரால் பார்க்க முடியும்? ஒரு ரிஷி பாலாஜி ஒரு சிஸ்டரை தான் பார்க்க முடியும். அதனால் இப்போ ஜப்பானில் எவ்ரிபடி ஃபீல்ஸ் எங்கள் எக்கானமியே சரியில்லைன்னு. அதனால் எவனும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறான். கல்யாணம் பண்ணியிருந்தா தானே குழந்தை பிறக்கிறது. ஸோ அது வந்து சைனாலேயும் இதே ப்ராப்ளம், ஜப்பான்லேயும் இதே ப்ராப்ளம். 2047இல் இந்தியாவுக்கும் அதே ப்ராப்ளம் வரும். தமிழ்நாட்டிலலாம் இந்த ப்ராப்ளம் ஆல்ரெடி வந்துருச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து நம்ம பாப்புலேஷன் குறைஞ்சிகிட்டே போகிறது. 1 பாயிண்ட் நம்மளால தான் எங்கே பார்த்தாலும் இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் ப்ராப்ளம்.
சார், இன்னொரு ஒரு கொஸ்டின் இருக்குது சார். ஜப்பானுக்கு நேஷ்னல் டெப்ட் ஜாஸ்தி இருக்குது சார்.
அவன் தானே, அவன் எல்லாமே எண்ணில் தானே வச்சுருக்கான்.
261% of GDP.
அவனை டாலர்லையா கடன் வச்சுருக்கான்?
கிடையாது.
நீ கடன் கேட்டாலும் இன்னும் நோட் அடித்து கொடுத்துருவான். இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுதோ அதே ஜப்பானும் பண்ணுவான். உனக்கு கடன் தானே அடைக்கணும், டேய் நோட்டா அடி, கடன் எடுத்துகிட்டு போ ரிஷி பாலாஜிம்பா. நீ டாலரில் கேட்டால் தானே அவன் அடிக்க முடியாது. நீ என்ன தானே கேட்குற, அடித்து கொடுத்துருவான். நான் கடன் வாங்குறச்ச 120 எண்ணு, அவன் டாலர் சர்ப்ளஸே நிறைய வச்சுருக்கானே. சரி, அவனுக்கு எப்படியாவது அந்த நோட்டை அடித்சாது அந்த நோட்டு கரன்சி வர்த்லெஸ்ஸு, டே வச்சுக்காதடா செலவு பண்ணுறான்னு சொல்கிறான் கவர்மெண்ட்டு. என்ன சொல்கிறான்?
செலவு பண்ணிட்டு
ப்ளீஸ் செலவு பண்ணுறா, கண்ணே முத்தே செலவு பண்ணுறாங்கிறான். அந்த ஆளுங்க செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்லேயாவது போடுறான்னா போட மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது அவன்?
இப்போ டிராஸ்டிக் மெஷர்ஸ் எடுத்து கன்சியூமர் ஸ்பெண்டிங்கை எப்படி ஏற்றுவாங்க இப்போ?
அதான் ஏற்றின்னு இருக்காங்க, கஷ்டப்பட்டு ஏற்றுற மாதிரி ஏற்றினான். இந்த 0.1 வந்த உடனே எல்லாரும் கப்புன்னு விலைவாசி ஏறிடுச்சு விலைவாசி ஏறிடுச்சுன்னு அலறாங்க ஜப்பானில்.
சார், இப்போ everyone seems to talk about the last decade of Japan. Japan last decade, last டெக்கேடுன்றாங்க.
Last decade, last 4 decades, not one decade. நான் உன் வயசு வைக்கிறச்ச ஆப்பிள்லாம் பெரிய பிராண்டே கிடையாது, சோனி தான் பெரிய பிராண்டு. ஷார்ப்புன்னு ஒரு பிராண்ட் இருந்தது, சீகோ எப்சன் பிராண்ட் இருந்தது. உன் ஜெனரேஷனுக்கு சோனியோட இம்பார்ட்டன்ஸே தெரியாது. நீ ஆப்பிள் தான் பண்ணுவ, கரெக்டாக?
கரெக்ட்.
சோனி தான் எல்லா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸும் பண்ணிகிட்டு இருந்தான். இன்ஃபேக்ட் ஸ்டீவ் ஜாப்ஸே சொல்கிறான், சோனி போனது எனக்கு பெரிய வருத்தம்னு. ஆப்பிள் ஃபோனில் யூஸ் பண்ணுற கேமரா கூட சோனி கேமரா தான். அவன் வந்து ஒரு காலத்தில் லேப்டாப் பண்ணிகிட்டு இருந்தான், ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தான், எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி சோனி வந்து டிவியும் and entertainment company ஆயிடுச்சு. ஆனால் சோனிக்குள்ளேயே ஒரு லைஃப் இன்சூரன்ஸ், ஒரு பேங்க்கு இதெல்லாமோ இருக்குது. சோனியும் ஒரு கன்கால்மரேட்டு. பட் சோனியோட பெரிய ப்ராடக்ட் இப்போ வந்து ப்ளே ஸ்டேஷன்.
PlayStation.
இப்போ எனக்கெல்லாம் என்ன பயமாக இருக்குன்னா, உனக்கு அடுத்த ஜெனரேஷனு ஃபோன்லேயே ஆகிடுவான், அப்புறம் சோனி என்ன பண்ணுறது? நீ Play ஸ்டேஷனே வாங்காமல் ஃபோன்லேயே விளையாடின்னு இருந்தேன்னா, ஸோ அதை எப்படி சோனி ஹேண்டில் பண்ணுவான்னு தெரியாது.
Correct sir.
அதுதான் பெரிய ப்ராப்ளம்.
சார், இப்போ வந்து நீங்கள் சைனா is the next ஜப்பானுன்றீங்க sir.
ஆமாம், in terms of problem.
In terms of problems. இப்போ வந்து இதுவே ஒரு பிளெஸிங் இன் டிஸ்கைஸாக பார்த்து இந்தியாவால் எப்படி சார் முன்னேற முடியும்?
இந்தியா முன்னேற்றத்துக்கு பெரிய ப்ராப்ளம் ஒன்று. இந்தியாவில் எல்லா ப்ராக்ரஸும் சவுத் இந்தியாவில் தான் இருக்குது, இல்லாட்டா வெஸ்டர்ன் இந்தியாவில் இருக்குது. வெஸ்டர்ன் இந்தியாங்கிறது ஹரியானா, நார்த் வெஸ்ட் இந்தியாவில் ஆரம்பித்து அப்படியே கீழே ஒரு இப்படி வருது, ரைட்டா? இந்த இடத்துலலாம் லேபர் ரொம்ப காஸ்ட்லி. ஸோ இப்போ நீ மேனுஃபேக்சரிங் சைனாவோட கம்பீட் பண்ணணும், வியட்நாமோட கம்பீட் பண்ணணும்னா, இந்த மாதிரி ஷர்ட்டு நீ நான் 250 ரூபா, 500 ரூபா கூட அந்த ஷர்ட்டு தைக்கணும். ஆனால் இந்த இந்தியாவில் இது மாதிரி ஷர்ட்டு மேனுஃபேக்சர் பண்ணால் 2000 ரூபா ஆகும். ஸோ we don't have, நம்மளால் வந்து 2000 ரூபா ஷர்ட்டு தைக்கிறது திருப்பூரில் தைக்க முடியாது, மெட்ராஸில், தமிழ்நாட்டில் தைக்க முடியாது. அதை தைக்கணும்னா நீ ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்கால், ஈஸ்டர்ன் யூபி அந்த இடத்துல தான் பண்ண முடியும். ஸோ இந்தியா ரெண்டு பண்ணணும். ஆல் இந்த ஹெவி இன்டென்சிவ் இருக்குல்ல, அதெல்லாம் அங்கே தள்ளணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா மேனுஃபேக்சரிங் கொண்டு வரோம். இந்த மேனுஃபேக்சரிங்கில் என்னென்னா எல்லா காம்பனன்ட்ஸும் ஆப்பிள் சப்ளை பண்ணுவான், நீ வெறும் அசம்பிள் மட்டும் பண்ணணும். ஸோ வேல்யூ கேப்சர் பண்ணுறது ரொம்ப கம்மி. ஸோ ஒரு டோட்டல் வேல்யூ கேப்சர் 20% தான் இருக்கும். ஆப்பிளோட எல்லா ப்ராஃபிட்டுமே அமெரிக்காவில் தான் இருக்கும். So the money is in design and services. இன்டெலோட chip இந்தியாவில் டிசைன் ஆகும், மேனுஃபேக்சர் பண்ணுறது எங்கே வேணால் பண்ணிக்கலாம். So we should not look at production linked incentive for இது மாதிரி பெரிய பெரிய product which cannot give you much jobs. But உனக்கு அது மாதிரி மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸ் பண்ணால் நீ வந்து ஷர்ட்டு தைக்கிறதுக்கு 500 பேரை வேலை செய்ய வைக்கணும், 1000 பேரை வேலை செய்ய வைக்கணும். அந்த ஜாப்ஸெல்லாம் நீ கொண்டு போய் எங்கே லேபர் சீப்பாக இருக்கோ அங்கே போடணும். நீ ஃபேக்ட்ரியை தமிழ்நாடுல போட்டேன்னு வை, ஆளே வரமாட்டான் வேலைக்கு. திரும்பி நீ பெங்கால்லேருந்தும் ஜார்க்கண்ட்லேருந்தும் ஆள் கூட்டிகிட்டு வரணும். ஸோ சவுத் இந்தியாலேயும் மகாராஷ்டிரா, குஜராத் அங்கெல்லாம் கூட ஆள் மேன் பவர் ஷார்ட்டேஜ் இருக்குது. That is இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு. ஸோ எங்கே வேலை இருக்கோ அங்கே தான் நீ நகர்த்தணும்.
சார், ஜப்பானுக்கு ஒரு ஏஜிங் பாப்புலேஷன் இருக்குது சார். ஸோ இந்த ஏஜிங் பாப்புலேஷன்னால் வந்து சேல்ரி அதெல்லாம் ஏற்ற மாட்டேங்கிறாங்க சார். இப்போ வந்து ஜஸ்ட்டு 5% ஹைக் வந்திருக்கு 1991க்கு அடுத்தது. இப்போ தான் முதல் தடவை ஹைக் கொடுத்துருக்காங்க.
பட் இதில் பெரிய ப்ராப்ளம் ஜப்பான் என்ன தெரியுமா?
ஆ.
Japan does not allow whole scale migration.
சி, இப்போ அமெரிக்காலேயும் இதே ப்ராப்ளம் வரும். பட் இங்கே இருக்கிற படித்தவங்களாம் அமெரிக்காவுக்கு ஓடி போய் அமெரிக்காவுக்காக நான் வேலை செஞ்சு டேக்ஸ் கட்டி ரிட்டையர் ஆன அமெரிக்கனுக்கு நான் வந்து பென்ஷன் தரேங்கிறான். அமெரிக்காலேயும் இதே ப்ராப்ளம் வரும். எது? ஜப்பானில் இருக்கிற problem. But they don't have to produce enough children. India, Pakistan, Vietnam, பங்களாதேஷ்லேருந்து சைனாலேருந்து அங்கே ஓடி போகிறேங்கிறான். அதுவும் யார் ஓடி போகிறான்? படித்தவன் ஓடி போகிறான். இந்தியாவில் மட்டும் இந்த வருஷத்துலேருந்து 3 லட்சம் பேருக்கு அவன் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருக்கான். ஸோ உன்னோட நீ கஷ்டப்பட்டு அவனுக்கு பணம் போட்டு ஐஐடியில் படிக்க வச்சுட்டு அவன் போய் அங்கே உட்காந்து வேலை செய்கிறாங்களாம். ஜப்பான்லேயும் அது மாதிரி ஃப்ரீயாக என்கரேஜ் பண்ணாங்கன்னா சைனாலேருந்து, கொரியாலேருந்து, தாய்லாண்ட்லேருந்து, இந்தியாவிலேருந்து அங்கே போய் செட்டில் ஆவாங்க. டோக்கியோ நான் போனேன்ல, ஒரு 6000 தமிழ்ஸ் இருக்காங்க. ஸோ இப்போ நீ ஃப்ரீயாக விட்டேன்னா இவன்லாம் அங்கே போயிடுவான். That will regenerate the population. So இப்போ நான் ஜப்பான்லேயே ஜப்பானுக்குள்ளே பாப்புலேஷன் ரீஜென்ரேட் பண்ணுற ஸ்டேஜ் தாண்டி போயிடுச்சு. They should allow wholesale immigration like America சக்ஸஸே.
immigration.
இப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா white American will be minority, Spanish will be majority, Spain will become a bigger language in America than English, but they are willing to allow it.
English.
அதே மாதிரி Japan should allow others to come inside Japan freely. அதை எடுத்தால் தான் அவங்க எக்கானமி ரிக்கவர் ஆகும். புதுசாக ஒரு இவி இண்டெக்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அந்த இவி இண்டெக்ஸில் பார்த்தேன்னா எல்லாமே டாடா கம்பெனியாக இருக்குது.
ஆமாம். ம். ஆமாம் சார்.
இதில் வந்து யாருமே பியூர் இவியே கிடையாது.
ம்.
பஜாஜ் ஆட்டோ தான் ஹையஸ்ட் காம்பனண்ட்டு.
ஹையஸ்ட் காம்போனண்ட்டு.
அவன் ஒரு 5% ஆஃப் டேர்ன் ஓவர் கூட இவி வண்டி கிடையாது.
ம். ம்.
டாடா மோட்டரு அவனும் 5% கூட கிடையாது. அப்புறம் டாடா எலிக்ஸி, டாடா டெக்னாலஜிங்கிறான், டாடா கெமிக்கல்ங்கிறான், மாருதி சுசுக்கிங்கிறான். மாருதி சுசுக்கி என்ன எலக்ட்ரிக் கார் பண்ணுறான்?
ஹைப்ரிட் மட்டும்தானே சார் பண்ணுறீங்க?
அது இப்போ அந்த ஹைப்ரிட்டை அவன் எலக்ட்ரிக்காக மாற்றிட்டான். இதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இவி இண்டெக்ஸுங்கிறது போங்கு. ஆக்சுவலி 33 ஸ்டாக் இருக்குது. இந்த 33 ஸ்டாக்கும் வந்து இருக்குங்கிறான். பட் இதில் மெயினாக எலக்ட்ரிக்குன்னு நீ பார்த்தேன்னா இந்தியாவில் இன்னைக்கு 2 பேட்டரி கம்பெனி, அமர் ராஜா, எக்ஸைடு, ரெண்டும் இனிமேல் வாங்க முடியாது.
எக்ஸைடு.
அடுத்தது இந்த டாடா, டிவிஎஸ், பஜாஜ், ஹீரோ. ஹீரோ இந்த லிஸ்ட்லேயே இல்லை. அதனால இது போங்காட்டம்னு நேற்று பார்க்காமையே சொன்னேன். இன்னைக்கு டீட்டெயில் எடுத்தப்பறம் கன்ஃபர்ம்டாக அது போங்காட்டம்னு தெரிஞ்சிடுச்சு.
சார், இந்த சைனீஸ் ஈவிக்கு நிறைய டேரிஃப் போடுறாங்க சார் அமெரிக்காவில்.
ம், ஆமாம்.
இப்போ வந்து இதே மாதிரி வந்து என்ன எனக்கு ஒரு கொஸ்டின்னா, இந்த சைனீஸ் ஈவி வந்து இந்தியன் மார்க்கெட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, இல்லை சைனாலேயே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இந்தியன் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணால்,
ம் ம் அதுக்கு உடனே டாரிஃப் இங்கேயும் வந்துடும்.
ஆனால் இவங்க தான் வந்து ஃப்ரீ ஈவி பாலிசின்னு சொல்லி போட்டிருக்காங்களே சார்.
அதெல்லாம் பண்ணியிருக்கோம் சார். இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணால் ஃப்ரீ இவி. அவன் அங்கேயே அவனுக்கு வந்து ப்ராப்ளமாக இருக்குது எக்கானமி, அவன் ஏன் இங்கே பண்ணுறான்? அண்டு சைனாக்காரன் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணால் ப்ராப்ளம் ஆகும். அதனால தான் எம்ஜி மோட்டார் வந்து ஜேஎஸ்டபிள்யூட்ட விற்றான். அந்த ஜேஎஸ்டபிள்யூ ஏற்கனவே கடனில் மூழ்கின்னு இருக்கு. இப்போ இந்த எம்ஜி மோட்டார் 25 லட்ச ரூபா கார் தான் விற்கிறான்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேர் 25 லட்ச ரூபா கொடுத்து இவி கார் வாங்குவான்? ஸோ இது வந்து கொஞ்சம் வந்து இது வேலைக்கு ஆகாது. ஏதாவது இந்தியாவுக்கு வருமா, இந்தியா மார்க்கெட் எடுத்தோம். இந்தியாவில் என்ன தான் மார்க்கெட் இருக்குது? 2-3 வருஷமாக கார் சேல்ஸ் ஃப்ளாட்டு, டிசைசிவாக இப்போ தான் கோவிட் லெவலை தாண்டி இருக்குது. நீ வந்து 10 லட்சம் கார் எவ்வளோ பேரால் இந்தியாவில் வாங்க முடியும்? நீ ஏதாவது 5 லட்ச ரூபாய்க்கு இவி காரு ஈவன் சைனாவால் கொடுக்க முடியாது. அதனால் இப்போதைக்கு இந்தியா மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு 2 வீலர், ஆட்டோ அண்ட் அந்த ஏஸ் லெவலில் இருக்கிற வண்டி தான் முதல்ல ஃபாஸ்ட்டாக 40-50% எலக்ட்ரிக் ஆகும். ஃபஸ்ட்டு 2 வீலர் போயிடும், அப்புறம் அந்த ஆட்டோ போகும், அதுக்கப்புறம் அந்த குட்டி லோடு வண்டி போகும். காரு வந்து 10.5-15%க்கு மேலே இப்போதைக்கு போகாது. ஏன்னா ஈவியில் 2 ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, நீ கார் ஓட்டணுன்னா எல்லாருக்கும் சார்ஜிங் ஸ்டேஷன் பயம். ஸோ இங்கேருந்து திருச்சிக்கு போகணுன்னா கூட போகுமா, ஆக்சுவலாக போகும். என் ஃப்ரெண்டு வந்து இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கான். ஒரு சார்ஜில் போகிறது, ஆனால் ஒரு சார்ஜ் திருச்சி போயிடும். இன்றைக்கி திருச்சி காரை ஓட்டணும்னா அங்கேயே நீ சார்ஜ் போடணும். ஸோ ஆனால் பயம் இருக்குது நம்மளுக்கு. ஒன்று சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரெண்டாவது என்னென்னா அடுத்தடுத்தது வண்டி வந்துகிட்டே இருக்குது. ஸோ நான் நீ 15 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கிட்டு 400 கிலோமீட்டர் போயின்னு இருக்கு. 2 வருஷம் நான் ஓட்டத்துக்குள்ளேயே 700 கிலோமீட்டர் 15 லட்ச ரூபாயில் வந்ததுன்னு வச்சுக்கோ, இந்த வண்டி எவனும் வாங்கவே மாட்டான். ஸோ இந்த ரீசேல் வேல்யூன்னு இந்தியன்ஸ் நிறைய பார்ப்பாங்க. பைக்குக்கே ரீசேல் வேல்யூ பார்க்குற கும்பல் நம்ம கும்பல். அதனால் அதை விட்டுட்டு ஓடி போயிடுவான். அதனால தான் ஈவி வந்து ஒரு அளவுக்கு மேலே இந்தியாவில் இந்த பஞ்ச் 10-12 லட்ச ரூபாய்க்கு ஏதோ விற்கிறான், எனக்கு எக்ஸாக்டாக தெரில. அதுக்கு மேலே போச்சுன்னா எவனும் கார் வாங்க மாட்டான் இந்தியாவில். அடுத்தது வந்து இந்த செமிக்ளூடைட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து என்னென்னா, அந்த ஒரு லிசர்டு இருக்குது, கில்லா மான்ஸ்டர் லிசர்டுன்னு.
ரிசார்டு.
அது நார்த் அமெரிக்கன் லிசர்டு. அது வந்து ஹியூமன் கட் ஹார்மோன் மாதிரி ஒன்று இருக்கும். அது எதுக்குன்னா இன்சுலினை ரெகுலேட் பண்ணி குளுக்கோஜன் லெவல் மீல்ஸுக்கு அப்புறம் ரெகுலேட் பண்ணும். அதுக்கு ரொம்ப நேரம் வந்து பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதில் இருக்கிற ஒரு ஹார்மோன் வந்து உன்னை பசியே இல்லாத மாதிரி பண்ணிடும். அதை தான் வந்து இப்போ இவன் செமிக்ளூடைட்னு பண்ணுறான். நான் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கான்கால் பார்த்தம்போது நோவோ நார்டிஸ்க் பண்ணுற செமிக்ளூடைடு இந்தியாவில் வந்து நாட்கோ ஃபார்மா மட்டும்தான் இருக்குது இப்போது.
நாட்கோ ஃபார்மா. ம்.
ஸோ நாட்கோ ஃபார்மா கூடிய சீக்கிரம் அதை பண்ணிவிடுவான். அண்ட் மற்றதெல்லாம் ஆல்ரெடி வந்ததை எஃப்டிஎஃப் ஃபஸ்ட்டு ஃபைல்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அதில் யார் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்து அந்த கம்பெனி வச்சுருக்கணும். பட் நம்ம ஆல்ரெடி சிப்லா, சன்ஃபார்மா, ரெட்டி, நாட்கோ வச்சுருக்கோம். இந்த 4 கம்பெனி ஏதாவது 1 2 அதில் மாட்டிடும். பட் நாட்கோ வந்து இப்போ டெஃபினட்டாக லீடில் இருக்குது. That is one of the reasons why வந்து நாட்கோன்னு நான் சொல்லிகிட்டே இருக்கேன்.
ம்.
புரிஞ்சுதா உனக்கு?
புரிஞ்சுது சார்.
ஸோ இன்றைக்கி ரொம்ப பேசிட்டோன்னா, இன்றைக்கி நானே பேசிட்டேன். ரிஷி பாலாஜி இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே வந்ததுனால கொஞ்சம் பயத்துலேயே இருக்கான். இன்னும் 2 வாரம் இன்னும் பேசினான்னா ஒரு மாதிரி தைரியமாக பேசுவான். ஆனால் அதுக்குள்ளே திரும்பி ஸ்கூலுக்கு போகிற டைம் ஆகிடும். ஸோ உங்களுக்குலாம் தெரியலன்னா ரிஷி பாலாஜி 11th முடிச்சிட்டான், அடுத்த வருஷம் 12த்துக்கு போகிறான். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. ரிஷி பாலாஜியை என்கரேஜ் பண்ணுங்கள்.
Thank you. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.